வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன செய்தி பார்க்க போறோம்னா, இளம் வயதிலேயே இறந்த நடிகைகள் தற்போதும் நீங்காத சில மர்மங்கள் பத்தி தான், அந்த நடிகைகளை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க, அந்த நடிகை யார், என்ன தகவல்னு பார்க்கலாம். சோபனா முதல் சபர்ணா வரை இளம் வயதிலேயே இறந்து போன நடிகைகள் தற்போது நீங்காத சில மர்மங்களை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். பொதுவாக ஆண்களை விட பெண்களுக்கு வாழ்நாள் அதிகம் என புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. இருந்தும் சில சமயங்களில் பெண்களுக்கு வயது முதிர்ச்சியினால் ஆண்டுகளுக்கு முன்னரே இறந்துறாங்க. அதிலும் சரியாக சராசரி வாழ்க்கை ஆயுள் காலம் தாண்டாமலே 30 ஆயுளுக்குள் இறந்து போவதெல்லாம் மிக கொடுமை. அப்படியாக 30 வயதுக்குள் பல்வேறு காரணத்தினால் இறந்து போன தமிழ் நடிகைகளை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். சின்ன திரையில் கலக்கியின் மூலம் பெரிய திரையில் ஒரு இடத்தை பிடித்தவங்க தான் சோபனா. சின்ன திரையை தொடர்ந்து வடிவேலுடன் இணைந்து பல திரைப்படங்கள்ல காமெடியாக ஜொலித்த இவங்க அடுத்தடுத்து கோவை சரளா ரேஞ்சுக்கு வந்து கொண்டே இருந்தாங்க. இவருக்கு வாழ்க்கையில் சோகத்தில் அமைந்தது தனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டாங்க. ஜில்லுன்னு ஒரு கலர் படத்தில் பார்த்தீங்கன்னா வடிவேலுக்கு ஜோடியாக நடித்து அசத்திருப்பாங்க. சிம்ரனின் தங்கையாக இவங்க அவரை போலவே தமிழ்ல தனக்கென ஒரு இடத்தை பிடித்தவங்க தான். தமிழ்ல பார்வை ஒன்று போதுமே, சமுத்திரம் போன்ற சில திரைப்படங்கள்ல நடித்திருந்தாங்க. ஆனால் திடீரென தற்கொலை செய்து கொண்டது அதற்கான காரணம் எழுதி வைத்து தன் வாழ்க்கையில் நல்ல ஆண்களை பார்க்கவில்லை என்பதுதான் இவரது இறப்பில் சந்தேகம் இருப்பதாக சிம்ரன் கூறியிருந்தாங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக நம்ம பார்க்க போது சோபா. தமிழ்ல 1965ஆம் ஆண்டு வெளியான நாணல் என்ற படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானாங்க சோபா. அதற்கு பிறகு இவங்க உத்தராக ராத்தி என்ற மலையாள திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானாங்க. பின்பு இவங்க அச்சாணி, நிழல் நிஜமாகிறது, ஒரு வீடு ஒரு உலகம் போன்ற பல படங்களின் மூலம் மக்கள் மத்தியில் தனக்கான ஒரு இடத்தையும் பிடித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இயக்குனர் மகேந்திரனின் முள்ளும் மலரும் படலும் மூலம் சோபாவுக்கு திரையுலகில் மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி தந்தது. 1980ஆம் ஆண்டு திடீரென சோபா தற்கொலை செய்து கொண்டது பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அப்போது அவருக்கு வெறும் 18 வயதுதான் ஆகிறது. அடுத்ததாக நடிகை பிரித்யூஷா. தமிழ்ல கடந்த 2000 ஆண்டு முரளி நடிப்பில் வெளியான மனுநீதி என்ற படத்தின் மூலம் தமிழ்ல அறிமுகமானாங்க. அதன் பின்பு சூப்பர் குடும்பம், தவசி போன்ற படங்கள்ல நடித்திருந்தாங்க. ஜீசஸ் விஷம் கலந்த போது, ஜூஸ்ல விஷம் கலந்த போது காருக்குள்ளே அமர்ந்து குடித்து தற்கொலை செய்து கொண்டாங்க. இவரும் இவருடைய காதலரும் தற்கொலை செய்து கொள்ள திட்டம் தீட்டினாராம். அதிர்ஷ்டவசமாக அவரது காதலர் உயிர் தப்பினாங்க. அடுத்ததாக ஜெயலட்சுமி. எம்ஜிஆர் காலத்தில் நடிகனாக கே பாலச்சந்திரன் இயக்கத்தில் வெளியான அவள் ஒரு தொடர்கதை படத்தின் மூலம் மிக பிரபலமானாங்க. இதனைத் தொடர்ந்து குறுகிய காலத்திலே அடுத்தடுத்து பல படங்கள்ல நடித்தாங்க. தமிழ்ல ரஜினியுடன் முள்ளும் மலரும், காளி போன்ற படங்கள்ல நடிச்சாங்க. சினிமாவில் கொடிகட்டி பறந்த பிறகு தனது உடல்நலக் குறைவால் 22 வயதிலே இறந்து போனாங்க. அடுத்ததாக நடிகை சபர்ணா. தொலைக்காட்சி தொகுப்பாளர் ஆகிய அறிமுகம் பின்பு சுந்தர்சின் ஆயுதம் செய்வோம், விஷாலின் பூஜை உள்ளிட்ட படங்கள்ல நடித்தாங்க. இவங்க கடந்த 2016ஆம் ஆண்டு மதுரவாயில் உள்ள அவரது வீட்டில் சடலமாக மீட்கப்பட்டாங்க. அவரது வீட்டின் கதவு 3 நாட்களாக திறக்கப்படலை என்றும் துர்நாற்றம் வீசியதால் அக்கம்பத்தினர் போலீசுக்கும் தகவல் அளித்தாங்க. பின்பு போலீசார் வந்து உடலை மீட்டாங்க. இறப்பதற்கு முன்பு சபர்ணா கடிதம் எழுதி வைத்தாங்க. அந்த கடிதத்தை போலீசார் கைப்பற்றினாங்க. ஆனால் இன்னும் அதை வெளியிடவில்லை.